ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட சொல்கிற காரியம், நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நமக்கு விரோதமாக நம்முடைய வாழ்க்கையில அநேகர் அநேக விதமான கெடுதல்களை செய்யலாம். நமக்கு விரோதமாக பேசலாம், நமக்கு விரோதமாக குற்றங்கள் கூறலாம், நமக்கு விரோதமாக அநேக பொய் சாட்சிகள் கூட சொல்லலாம், நம்மை எதிர்த்து பேசலாம், நம்முடைய குடும்பங்களை எதிர்த்து, பிள்ளைகளை குறித்து மற்றும் எல்லா காரியங்களையும் குறித்தும் நமக்கு விரோதமாக யார் எதை செய்தாலும் ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறது, இயேசு எப்படி எல்லாரையும் மன்னித்தாரோ அதே போல அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் ஒவ்வொருவரையும் முழு மனதோடு மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்து இந்த நாளில அதைத்தான் நமக்கு கற்பித்துக் கொடுக்க விரும்புகின்றார். அவர் எப்படி எல்லாரும் மன்னித்தாரோ நாமும் கூட அதே விதமாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இயேசு மன்னித்தது போல நமக்குள்ளும் அந்த நற்குணங்கள் இருக்க வேண்டும். ஒருவர் பேரில் ஒருவருக்கு குற்றங்கள் குறைகள் உண்டானால் கிறிஸ்து நம்முடைய குற்றங்களையும் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் நம்முடைய எல்லா பலவீனங்களையும் எப்படி மன்னித்தாரோ அதே போல நாம மன்னிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நினைக்கலாம், எத்தனை முறை நாங்கள் மன்னிப்பது, திரும்ப திரும்ப அதே நபர் அல்லது அதே பிள்ளைகள் அல்லது அதே குடும்பத்தார் எங்களை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், எங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். வேதம் சொல்லுகிறது, இயேசு இவ்விதமாய் கேள்விகளை கேட்டவருக்கு பதில் சொல்வது எப்படி? 7 தரம் மாத்திரமல்ல, 770 தரம் மட்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படி என்றால் அத்தனை முறை நாம் மன்னிக்க பழகி கொள்ள வேண்டுமா? மனிதர்களாகி இருக்கிற நமக்கு இந்த மன்னிப்பு என்பது லேசான காரியம் அல்ல.
நம்முடைய சுயமும் நம்முடைய சரீரமும் நம்முடைய சிந்தையும் நம்முடைய இருதயமும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்குள் வாழ வேண்டும். அவர் வந்து வாசம் செய்கின்ற போது நாம் இவ்விதமாக மன்னிப்போம். வேதத்துல இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களை அவர் மன்னித்தார், முழு மனதோடு மன்னித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், கல்லறிந்து கொன்ற ஸ்தேவான் எல்லாரையும் அவர் மன்னித்திருக்கிறார். நம்மை போல ஒரு மனிதன் தான். அதே போல நமக்குள்ளும் அந்த சிந்தை வரட்டும். குழியிலே தள்ளி விற்றவர்களை மன்னித்த யோசேப்பை போல நாமும் ஒருவருக்கொருவர் மன்னிக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் கிருபை புரிவாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒருவருடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் நாங்கள் மன்னிக்கும்படியாய் நீர் எங்களோடு கூட இந்த நாளில் பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. அர்ப்பணித்த ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.